வணக்கம். உணவு தாங்க மருந்து, மருந்து தாங்க உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து ஆண்களுக்கான டிப்ஸ் தான் இது வந்து. அதாவது எப்படி சொல்றது, இப்போ நான் நிறையா வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதாவது ஆண்மை சம்மந்தமாக. இதுவும் அந்த மாதிரி தான். இப்போ வந்து நிறையா பசங்க வந்து இளம் வயதிலேயே வந்து சில பல காரணங்களால் வந்து விந்துவை வந்து வெளியேற்றிடுறாங்க. இது வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து விந்து வந்து நீர்த்து போயிடும், அதாவது தண்ணியாக போகும். ஒரு அதாவது கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அது ஏன்னு கேட்டீங்கன்னா விந்துவின் அதாவது அந்த நீந்தி போகும் திறன் குறைஞ்சிரும். ஓகேவா? இப்போ நான் சொல்ல போகிறது வந்து அந்த விந்துவின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும், அந்த நீந்தி போகிறதுக்கு ஒரு பலத்தையும் கொடுக்கும். அது போக வந்து நீண்ட நேரம் இல்லறத்துல வந்து நம்ம வந்து ஈடுபடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பானம் தான் நான் சொல்லி காமிக்க போறேன். மறக்காம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து என்னோட ஃபோன் நம்பர் கேட்டிருக்கீங்க. நீங்களும் உங்க ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் கொடுத்துருக்கேன். அது வழியாக நீங்கள் வந்து எனக்கு ஃபேஸ்புக் பேஜில் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கிறப்ப கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நானே பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கால் கூட நானே வந்து ஃபோன் பண்ணுவேன். நம்ம சேனல் வந்து சீக்கிரமாக 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆக போகிறோம். அநேகமாக நான் 2-3 நாள் ரீச் ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஓகேங்க, ரொம்ப பேச விரும்பல. இப்போ வாங்க அந்த பானம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு ஒரு 2 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். 1, அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். ஸோ 2 டம்ளர் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இது இப்போ வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அதாவது நல்லா வத்தணும். நம்ம வந்து 2 டம்ளர் வந்து பால் சேர்த்துருக்கோங்க. இது வந்து 1 டம்ளராக வந்து நம்ம வத்த வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அக்ரோட்டு. இந்த அக்ரோட் பருப்பு வந்து கடையில் வந்து 140 ரூபா, அதாவது 100 கிராம் 140 ரூபா. பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து 140 ரூபா. இதில் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக நம்ம வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். சும்மா இந்த அளவு நம்ம வந்து பொடி பண்ணணும். மிக்சியில் உங்களுக்கு வந்து எவ்வளோ பொடி பண்ண முடியுமோ அந்த அளவு பொடி பண்ணிக்கோங்க. இதை வந்து இப்போ நல்லா பொடி பண்ணியாச்சு. இதை இப்போ நல்லா பொடி பண்ணியாச்சு. இதிலிருந்து வந்து நம்ம பாலில் வந்து 1 2 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் இல்லை கால் டீஸ்பூன் போதும். நல்லா பொங்க ஆரம்பிக்குது. இந்த டைம் நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சு நல்லா வத்த விடுங்க. இப்போ வந்து நல்லா பால் கொதிச்சுட்டு இருக்குங்க. இது வந்து கற்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவு இனிப்புக்கு கற்கண்டு தான் சேர்க்கணும். ஸோ கற்கண்டை பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கற்கண்டை தூள் செஞ்சுக்கிட்டாச்சுங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இனிப்பாக இருக்கணும் அப்படின்னா இனிப்பாக சேர்த்துக்கோங்க, இல்லை கொஞ்சம் குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இது மிஞ்சி மிஞ்சி பார்த்தோம்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு இருக்கும். நான் இதை அப்படியே ஆட் பண்ணிடுவேன். இதை வந்து முதல் எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது வந்து நம்ம அக்ரூட் எடுத்திருக்கோம். அக்ரூட் வாங்கி வந்து நம்ம வந்து பொடி பண்ணியாச்சு. பொடி பண்ணிவிட்டு 2 டம்ளர் பால் எடுத்துக்கிட்டோம். அந்த பொடி பண்ணதை இதில் 2 ஸ்பூன் அளவு நம்ம வந்து அக்ரூட் வந்து பொடி ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் இல்லை கால் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கல்கண்டு வந்து நம்ம வந்து தூள் செஞ்சு போட்டிருக்கோம். அது நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு, கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கூட குறைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம் உங்களுக்கு தேவையான அளவு. இதை வந்து நல்லா சுண்ட வைக்கணுங்க. 2 டம்ளர் ஊற்றணும்ல, இது வந்து 1 டம்ளர் அளவு வந்து வத்தி வரணும். இதை வந்து நீங்கள் படுக்கைக்கு, அதாவது இரவு வந்து நம்ம தூங்க போறீங்க பார்த்தீங்களா, தூங்க போகும் முன்பு இதை வந்து நீங்கள் நல்லா சாப்பிட்டு, அதாவது தாம்பத்தியத்தில் வந்து நம்ம ஈடுபட போறீங்க பார்த்தீங்களா, ஈடுபட போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே இதை வந்து நீங்கள் இந்த பானத்தை வந்து செஞ்சு குடிச்சிடணும். குடிச்சிட்டு அதாவது நைட்டு சாப்பாடும் முடிச்சிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து தாம்பத்தியத்தை ஈடுபட போகிறதாக இருந்தால் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பானத்தை வந்து நீங்கள் குடிச்சிடணும். குடிச்சிட்டு அரை மணி நேரம் கழிச்சு தான் வந்து தாம்பத்தியத்தை வந்து நீங்கள் ஈடுபடணும். அப்புறம் தான் இதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது இன்னும் வத்தணுங்க.
அதாவது இது மெயினாக வந்து போக சக்தி, அதாவது தாம்பத்தியத்தை வந்து நேரம் அதிகரிக்கும். அது போக வந்து இப்போ இருக்கிற நிறைய பேத்தி பசங்களுக்கு வந்து விந்து நஷ்டமாகுது பார்த்தீங்களா? அது என்னடா விந்து நஷ்டம்னு கேட்டீங்கன்னா, தூக்கத்தில் வந்து விந்து வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி அந்த பிரச்சனையை வந்து இது வந்து தீர்த்துடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பானம் தாங்க. இன்னும் எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நீண்ட நேரம் வந்து தாம்பத்தியம் ஈடுபட முடியாததுக்கு காரணம் என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து சிகரெட் பழக்கம், மது, அதாவது சரக்கு அடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வெயிலில் வந்து அதிகமாக சுற்றுறது, அதாவது உடல் சூடு. ஸோ இந்த மாதிரி காரணத்தால தான் வந்து உங்களுக்கு வந்து விந்து வந்து சீக்கிரமாக ரிலீஸ் ஆயிரும். நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் சிகரெட் அடிக்கிறது இல்லை மது சரக்கு அடிக்கிறது, வெயிலில் வந்து உடல் சூடை குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து தாம்பத்தியம் வந்து நேரமும் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் இந்த பானத்தை வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரணும் தொடர்ச்சியாக. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சில உடம்புக்கு வந்து உடனே ரிசல்ட் வந்து ஒரே நாளில் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா 3 நாள் ஆகும். அப்படி இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 15 நாள், இல்லைன்னா 22 நாள் குறையாமல் நீங்கள் வந்து இதை தொடர்ச்சி சாப்பிட்டுட்டு வரணும். சாப்பிட்றப்பே உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நல்லா வத்தி வருது பார்த்தீங்களா? பால் வந்து இப்போ எப்படி கட்டியாக திக்காக தெரியுது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் வத்தணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வத்திருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு 1.25 டம்ளர் இருக்குங்க. 3/4 டம்ளர் நெருக்கி கொஞ்சம் கூட தான் நல்லா வத்திருச்சு. சுட சுட, அதாவது ரொம்ப சூடாக இல்லாமல் கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்க மாதிரி குடிங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதாவது பாதாம் பால் நம்ம வந்து கடைகளில் வந்து பாட்டில் இருக்கு பார்த்தீங்கன்னா, பாதாம் பால் குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் அதை விட சூப்பராக இருக்கு டேஸ்ட் வந்து. இதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக 22 நாள், ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு பாருங்க. ஒரு சில உடம்புக்கு வந்து உடனே வந்து அது ஒரு எஃபெக்ட் கிடைச்சிடும். தொடர்ச்சியாக வந்து குடிச்சிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோட நம்பர் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வீடியோ கீழே வந்து என்னோட ஃபேஸ்புக் பேஜ் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன். அது மூலிமா உள்ள வந்துட்டு நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு வந்து நீங்கள் ஏதாவது பேசணும் இல்லை ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இதில் வந்து இன்பாக்ஸில் வந்து ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஆன்சர் பண்ணுறேன். அப்படி இல்லை எனக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்கள் நம்பர் வேணாலும் சென்ட் பண்ணுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நானே வந்து உங்களுக்கு கால் பண்ணுவேங்க. இதை வந்து கட்டாயம் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. எக்கச்சக்க பெனிஃபிட் இருக்குது.
கட்டாயம் ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும், ஏதாவது மூலிகை பற்றியோ இல்லை ஏதாவது சமையலை பற்றியோ ஏதாவது ஒரு வீடியோ இல்லை ஜூஸை பற்றி இல்லை ஏதாவது பிரச்சனைகளை பற்றி அப்படின்னு ஏதாவது வீடியோ வந்து கேட்டாலும் கமெண்ட்ல பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்க, இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. பாய்.